வணக்கம். கைகூப்பி வணங்கிய கனிமொழி சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். தன்னுடைய அண்ணன் முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் நெகிழ்ந்து போன கனிமொழி அவர்கள் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்கள் இன்றைய தினம் தன்னுடைய 56வது பிறந்த நாளை கொண்டாடினார். அதன்படி பல்வேறு தரப்பிலிருந்தும் கனிமொழி அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. பொதுவாக கனிமொழி அவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய பிறந்தநாள் அன்று மறக்காமல் தன்னுடைய அண்ணன் mk Stalin அவர்களிடம் சென்று ஆசி பெறுவது வழக்கம். ஆனால் இந்த முறை தன்னுடைய சொந்த தொகுதியான தூத்துக்குடி தொகுதி கனமழை காரணமாக வெகுவாக பாதிக்கப்பட்டதால் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக தூத்துக்குடியிலேயே முகாமிட்டு அங்குள்ள பொதுமக்களுக்கு பல்வேறு நிவாரண உதவிகளை செய்து வருகிறார். அதன்படி இந்த முறை தன்னுடைய பிறந்தநாள் அன்று கனிமொழி அவர்கள் சென்னை வந்து தன்னுடைய அண்ணன் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவாரா என்ற சந்தேகம் எழுந்தது. இந்த நிலையில் நேற்று இரவே கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து சென்னை திரும்பினார். மேலும் தன்னுடைய பிறந்த நாளான இன்று அதிகாலையே தன்னுடைய தந்தையும் முன்னாள் முதலமைச்சருமான முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களது நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நேராக தன்னுடைய அண்ணன் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்ற கனிமொழி அவர்கள் திமுகவின் தலைவரும் தன்னுடைய பாசமிகு அண்ணனுமான mk Stalin அவர்களை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார். அப்போது இந்த சந்திப்பில் நடந்த ஒரு நிகழ்வு தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது என்னதான் stalin அவர்கள் தன்னுடைய அண்ணனாக இருந்தாலும் கட்சியை பொறுத்தமட்டில் கழகத்தின் தலைவர் என்ற அடிப்படையிலேயே கனிமொழி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் நடந்து கொள்வார். ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களோ அவ்வப்போது பொது இடமாக இருந்தாலும் தன்னுடைய தங்கை பாசத்தை காட்டிவிடுவார். அதன்படி இன்றைய தினமும் கனிமொழி மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தன்னுடைய அண்ணனும் திமுகவின் தலைவருமான முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பிறந்தநாள் வாழ்த்து பெறச் சென்ற கனிமொழி அவர்கள் கழகத்தின் தலைவர் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்ததால் மரியாதை நிமித்தமாக பொன்னாடை ஒன்றை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைகளில் கொடுத்தார். அதனை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டென அதே பொன்னாடையை கனிமொழி அவர்களுக்கு அணிவித்தார். இதனால் மிகுந்த மகிழ்ச்சியடைந்த கனிமொழி அவர்கள் இருகரம் கூப்பி வணக்கம் வைத்து திமுக தலைவர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களோ பதில் வணக்கம் செலுத்தாமல் சட்டென கனிமொழி அவர்கள் கையை பிடித்து தன்னுடைய அண்ணன் பாசத்தை காண்பித்தார். அதாவது மரியாதை நிமித்தமாக கைகூப்பி வணங்கிய தங்கைக்கு பாசத்துடன் கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் stalin. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் கனிமொழி அவர்கள் நெகிழ்ந்து போனார். அத்துடன் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது. கட்சியின் தலைவர் என்ற முறையில் மரியாதை நிமித்தமாக கைகூப்பி வணங்கிய தங்கைக்கு பாசத்துடன் கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.